வணக்கம், என் பேர் ஸ்ரீநிலா. நான் அயர்லாந்தில் தமிழ் கல்விக் கழகத்தில் முதல் நிலை வகுப்பில் படிக்கின்றேன். நான் சொல்லப்போகும் thirukkural குறள் எண் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று. கருவியும் காலமும் செய்கையும் சேயும் அருவினையும் மாண்டது அமைச்சு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அமிழ்தினி. நான் அயர்லாந்தில் தமிழ் கல்விக் கழகத்தில் முதல் நிலை வகுப்பில் படிக்கிறேன். குறள் எண் அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு. வன்கண் குடிகாத்தல் கட்டறிதல் ஆள்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு. நன்றி.
வணக்கம், என் பெயர் பிரணயா பத்மநாபன். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் நான்காவது வகுப்பு படிக்கின்றேன். குறள் எண் அறுநூற்றி முப்பத்தி மூன்று. பிறத்தலும் பேணிக் கொள்ளலும் பிறந்தார்ப் பொறுத்தலும் வல்லதமைச்சு. நன்றி.
வணக்கம், என் பெயர் ஹரிஹரன். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இன்று சொல்லப்போகும் குறள் அதிகாரம் எண் அறுபத்தி நான்கு, அமைச்சு. குறள் எண் அறுநூத்தி முப்பத்தி நான்கு. தெரிதலும் தேர்ந்த செயலும் ஒருதலையாச் சொல்லலும் வல்லது அமைச்சு. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பெயர் அப்துல் ஜமீல். நான் அயர்லாந்து தமிழ் கழகத்தில் தமிழ் படிக்கிறேன். நான் சொல்ல போகிற குறள் எண் அறுநூத்தி முப்பத்தி ஐந்து. அறனறிந்தான் ஆன்ற மைந்தா சொல்லான் எஞ்ஞான்று திறனறிந்தான் தேர்ச்சித் துணை.
வணக்கம், என் பெயர் ஹரிணி ஸ்டாலின். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். குறள் எண் அறுநூற்றி முப்பத்தி ஆறு. மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுள முன்னிற்பவை. நன்றி, வணக்கம்.
வணக்கம், என் பேர் நிஹாரிகா. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் நாலாவது வகுப்பு படிக்கிறேன். நான் சொல்ல போகிற குறள் எண் அறுநூற்றி முப்பத்தி ஏழு. செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல். நன்றி.
என் பேர் சன்மதி. நான் அயர்லாந்து கல்விக் கழகத்தில் முதல் வகுப்பில் படிக்கிறேன்.
குறள்: அரிகொன்று அறியான் எனினும் உறுதி உளியறிந்தான் கூறல் கடன். இந்த குறள் அறுநூற்றி முப்பத்தி எட்டாவது குறள். இந்த குறள் எழுதினவர்
திருவள்ளுவர்.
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 என் பெயர் ஜஸ்வின் மனோகர். நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் முதல் நிலை வகுப்பில் படிக்கின்றேன். நான் சொல்ல போகிற குறள், பழுதென்னும் மந்திரியின் பக்கத்துள் தெவ்வோர் எழுவது கோடி உறும். நன்றி.
அதிதி. நான் அயர்லாந்து தமிழ் கல்விக் கழகத்தில் தமிழ் படிக்கின்றேன். நான் சொல்ல போகும் அதிகாரம் அமைச்சு. குறள் எண் அறுநூற்றி நாற்பது. முறைப்படச் சூழ்ந்தும் முடிவிலவை செய்வர் திறம்பாடு இல்லாதவர்.